ஆஞ்சநேயர் போன்ற விமான யாகசாலை போன்ற ஐந்து யாகசாலைகளை இப்பொழுது மகாபூர்ணாகுதி செய்யப்பட்டு முதலில் பரிவார கலசங்களை புறப்பாடு செய்ய உள்ளார்கள். விநாயகர் பெருமானுடைய மூஷிகம், பலிபீடம் போன்ற பரிவாரங்கள், அம்பாளுடைய பரிவாரங்கள், சிம்மம் பலிபீடம், மயூரம் பலிபீடம் போன்ற அனைத்து பரிவார கலசங்கள், ராஜகோபுரத்துடைய உபகலசங்கள் போன்ற அனைத்து பரிவாரங்களும் இப்பொழுது பரிவார பூர்ணாகுதி செய்விக்கப்பட்டு கலசங்கள் புறப்பாடு செய்யப்பட உள்ளார்கள். இதைத் தொடர்ந்து பிரதானத்திலே முன்பு கூறியபடி மூன்றாவது முறை தத்வ அர்ச்சனை ஸ்பர்சாகுதியானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஸ்ரீராமர் மற்றும் ஆஞ்சநேயர் நவகிரகங்கள் ஸ்ரீராமருடைய யாகசாலை மற்றும் ஆஞ்சநேயர் யாகசாலை, கிருஷ்ணர் யாகசாலை, நவகிரக யாகசாலை, விமான யாகசாலை ஆகிய ஐந்து யாகசாலைகளில் இன்னும் ஒரு ஐந்து நிமிடத்திலே பூர்ணாகுதி செய்விக்கப்பட்டு கலசங்கள் ஒவ்வொன்றாக புறப்பாடு செய்து அந்தந்த ஸ்தானங்களிலே வைக்க உள்ளார்கள். தத்வார்ச்சனை ஸ்பர்சாகுதியானது விநாயகப் பெருமானுக்கும் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி தேவிக்கும் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி தேவிக்கும் மற்றும் பரமேஸ்வரனுக்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. முருகப்பெருமான் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவர்கள் அந்த பூஜைகளை முடித்த பிறகு இரண்டாவது பகுதியாக பிரதான பூர்ணாகுதி சேவிக்கப்பட்டு கலசங்கள் அந்தந்த ஸ்தானங்களுடைய புறப்பாடு சேவிக்கப்பட்டு ஒன்பது முப்பது மணி அளவிலே விமானங்களிலே ஒரே சமயத்திலே விநாயகப் பெருமான் விமானம், ராஜகோபுரம், ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி விமானம், ஸ்ரீராமர் விமானம் போன்ற அனைத்து விமானங்களும் அனைத்து விமானங்களும் ஒரே சமயத்திலே மகா கும்பாபிஷேகம் செய்விக்கப்பட்டு அதைத் தொடர்ந்து ஒரு பத்து நிமிட அவகாசத்துக்கு பிறகு முதலிலே எல்லாரும் எல்லா கும்பாபிஷேகம் பார்க்கறது சிரமம், நம்ம கூட்டம் அதிகமாக இருக்கும். விநாயகர் பெருமான் இருக்கோம், விநாயகர் கும்பாபிஷேகம் பார்த்துக்கோ, அடுத்து அம்பாள் கும்பாபிஷேகம் ஆகும், அடுத்து ஸ்ரீராமர் கும்பாபிஷேகம் ஆகும், அடுத்து சுவாமி சண்முகர், ஆஞ்சநேயர், ஸ்ரீகிருஷ்ணர், நவகிரகம் போன்ற ஒவ்வொரு மூர்த்தியும் அங்கே கும்பாபிஷேகம் ஆகிட்டே இருக்கும். இப்போ யார் யார் எங்கெங்க இருக்குமோ அங்கங்க அந்தந்த கும்பாபிஷேகத்தை பார்த்துருக்கோம். இது உள்ள இருக்கக்கூடிய விஷயம். வெளியே இந்த பக்கம் டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கு, வலது பக்கம், அங்கே யாரும் நிற்க வேண்டாம், மேலே ஜனம் இருக்கும், கீழே கரண்ட் ஆன்ல இருக்கும். முதல்ல இந்த முன்னாடி வகுப்புல இருக்கவா ராஜகோபுரம் தரிசனம் பண்ணிக்கலாம். பின்பக்கம் மேற்கு பாகம், வடமேற்கு, தென்மேற்கு பக்கம் வந்துட்டீங்கன்னா அங்கே எல்லா கோபுரத்தையும் பார்க்கலாம். இப்ப எல்லாம் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு பூர்ண ஆதி முடிஞ்ச உடனே எல்லாரும் பொறுமையா இந்த பக்கம் வந்துட்டோம் அப்படின்னா அங்கிருந்து ஒரே சமயத்திலே விநாயகர் பெருமான், ஸ்ரீராமர், ராஜராஜேஸ்வரி எல்லா விமான கும்பாபிஷேகம் பார்த்துட்டு அப்புறம் பொறுமையா உள்ள வந்தோம்னா எங்க கும்பாபிஷேகம் பார்க்கலாம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்று கூறும் வகையிலே அனைத்து கோபுர கும்பாபிஷேகம் பார்க்கறது ரொம்ப விசேஷம். இந்த கோபுர கும்பாபிஷேகம் நம்ம தரிசனம் பண்ணிட்டு பண்ணிட்டு அதற்கு பிறகு உள்ள வரும்போது எங்க உங்களுக்கு அவகாசம் இருக்கோ, எங்க நமக்கு இடம் நமக்கு தராள சுவாமி, எந்த தரிசனத்துக்கு பாக்கியம் கொடுத்துருக்கோ அந்த தரிசனத்தை நம்ம எல்லாரும் தரிசனம் பண்ணிக்கலாம் என்பதை அன்புடன் தெரிவித்து இந்த ஆலய முக்கியமான கைங்கரிய கர்ம.